உலக மக்கள் அனைவருக்குமே சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் பாலச்சித்தர் பாலாஜி சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அக்டோபர் மாத பலன்கள். இந்த அக்டோபர் மாத பலன்கள் அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 31 வரை இருக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் யாருக்கு பார்க்க போறோம் அப்படின்னா சிம்ம ராசிக்கு இன்னைக்கு அக்டோபர் மாத பலன்களை பார்க்க போறோம்.
பொதுவாக இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்க எல்லாருடைய பிரச்சனைகள் தீர வேண்டும், நல்ல யோகங்களை பெற வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். புரிஞ்சுட்டு அதே நேரம் நீங்க ஒவ்வொருவரும் செய்கின்ற தொழில் வியாபாரம் விருதி அடைய வேண்டும். முக்கியமாக படித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். முக்கிய அரசாங்க வேலை கிடைக்கணும். அரசாங்க வேலை பணம் கட்டியிருப்பாங்க, வேலை கிடைக்காது. இல்லை வெளிநாட்டுக்கு பணம் கட்டியிருப்பாங்க, அந்த வேலை கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வேலையில அவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கணும். எத்தனையோ வருடங்கள் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, வருஷ கணக்கு அலைவாங்க, கல்யாணம் முடியாது. அந்த கல்யாணம் நல்லபடியாக முடியணும். அதான் கல்யாணம் முடிஞ்சு எத்தனையோ நல்ல பொருத்தங்கள்லாம் பார்த்து கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. ஆனால் குழந்தை இல்லாமல் வேதனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியம் அந்த குடும்பத்துக்கு வம்சம் வாரிசு கிடைக்கணும். கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைங்க. எல்லா பொருத்தமும் பார்த்து தான் கல்யாணம் முடித்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒத்தே போகல, பெரிய பிரச்சனையாக இருக்குது. இவங்க பிரச்சனை தீரணும், குடும்பம் பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். அடுத்து என்ன, சொத்து பிரச்சனைகள். சொத்து பிரச்சனைகள் எப்போ சரியாகும்? அதே என்ன, சொந்த வீடு வாங்க முடியுமா? சொந்த வீடு கட்ட முடியுமா? ஏகப்பட்ட பணத்தை ஒரு இடத்த கொடுத்து ஏமாந்து போனால் அந்த பணம் கிடைக்குமா? ஆக வீட்டில் என்னென்னமோ நடக்குதுங்க. வீட்டில் என்னென்னமோ நடக்குது. நான் சொந்த தொழில் பார்க்கலாம்னே தெரியல. ஏதோ திரும்ப திரும்ப போராடிக்கிட்டு இருக்கேன். என் சொந்த தொழில் பார்க்கலாமா இல்லாட்டி தொழிலை விட்டுடலாமா, ஒரே குழப்பமா இருக்கு. ஏன்னா நட்டத்துக்கு மேலே கடனுக்கு மேலே கடன் ஆகிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சரியாகணும்னு சொல்லிதாங்க நாங்களும் எத்தனையோ இடத்துல ஜாதகத்தை பார்த்து வெந்து நொந்து போய் எத்தனையோ இடம் ஜாதகத்தை பார்த்து பார்க்காத இடம் பாக்கி இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, போகாத கோயில் இல்லை, ஒன்றுமே நடக்காமல் வந்து நொந்து போயிருக்கோம். கொஞ்சம் பொறுங்க. இப்படி வேதனைப்படக்கூடிய உங்களுக்கு தான் இந்த விளக்கம் உறுதியான உத்தரவாதம் இந்த நிகழ்ச்சியின் மூலம்.
முதல்ல நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏன்னா இறைவன் போட்ட விதி. பிரம்ம வேதத்தில் ஜோதிட சாஸ்திரம் உருவாக்கப்பட்டிருக்கிறது பிரம்மனால். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. நான் 30 ஆண்டுகள் அனுபவத்தில் பார்த்துட்டேன். ஆக உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், கல்யாணம் முடியல, வேலை கிடைக்கல, குழந்தை இல்லையா, சொத்து பிரச்சனைகளா, இல்லை கொடுக்கலாங்கள் பிரச்சனைகளா, இல்லை அரசு வேலை கிடைக்கலையா, எதுவாக இருந்தாலும் எந்த பிரச்சனைக்காக அப்படி ஒரு முறை ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னா பிரம்ம வேத சாஸ்திரத்தின்படி, அதாவது 18 சித்தர்களும் சப்த ரிஷிகளும் முனிவர்களும் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தின்படி, அந்த பிரம்ம வேத சாஸ்திரத்தில் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தின்படி உங்கள் பிரச்சனைகளை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நடந்தேயாக நடந்தே தீரும் என்ற உறுதியான உத்தரவாதம் நிச்சயமாக உண்டு. அது சந்தேகம் இல்லை. திரும்ப தான் சொல்றேன், ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். அந்த தவறு வரவே கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும்.
இதற்குரிய தமிழ் தேதி புரட்டாசி 15 முதல் ஐப்பசி 14 வரை இருக்கக்கூடிய அருமையான நல்ல யோகங்கள் தரக்கூடிய அக்டோபர் மாத பலன்களாக இன்னைக்கு நம்ம சிம்ம ராசிக்கு பார்க்க போகிறோம். இப்போ அக்டோபர் மாதம் தொடங்கும் போதே, அக்டோபர் தொடங்கி இரண்டாம் நாள், அதாவது 2/10/2024 ஒரு அருமையான ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்பட்ட கடுமையான பிதுர் தோஷம் நீங்கக்கூடிய ஒரு மகாலய அமாவாசை ஏற்படுகிறது. இது ஒரு சிறந்த பிதுர் தோஷம். அதாவது பிதுர்களுடைய தோஷம் நீங்கி பிதுர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆக நீங்க செய்யக்கூடிய சரியான நிவர்த்தியை அவங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சரியான நிவர்த்தி செய்யணும் நீங்க. அது மகாலய அமாவாசையில கண்டிப்பா அது நிவர்த்தி அடையும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து அக்டோபர் 25 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. ஒவ்வொரு வீட்டிலும் செய்கின்ற தொழில் வியாபாரங்கள் பெருகுவதற்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. அடுத்த நாள் 26/10/2024 அன்று உங்களுடைய பிள்ளைகள் கல்வி சிறந்து விளங்க விஜயதசமி கொண்டாடப்படுகின்றது. இப்படிப்பட்ட சிறப்பான ஒரு நாட்களாக இந்த அக்டோபர் மாதம் அமைகிறது. மேலும் அக்டோபர் மாத கிரக நிலைகளை பார்ப்போம். அக்டோபர் மாதம் கிரக நிலைகள் இன்னைக்கு சிம்ம ராசிக்கு பார்ப்போம். முதலில் சிம்ம ராசிக்கு தனஸ்தானத்திலே ஒரு கிரகம் வலிமை அடைந்திருக்கிறது. தனம், தனம், வாக்கு, வியாபாரம். சூரியன் புதன், சூரியன் புதன் கேது மூன்றாம் இடத்தில், அதாவது இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியது. சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் புதன் கேது. சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன். சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் செல்வங்கள் சேரக்கூடிய இடம் அந்த இடம். அடுத்து சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி, சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு, சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு. அது பெரிய வலிமைங்க. 10ஆம் இடத்தில் சிம்மராசிக்கு குரு வலிமை, மிக வலிமை, ஸ்தான வலிமை, ஸ்தான வலிமை மிகப்பெரிய கேந்திர வலிமை என்று சொல்லக்கூடியது கேந்திர ஸ்தானம். அடுத்து லாபஸ்தானத்தில் செவ்வாய் பூமிகாரகன். சிம்மராசிக்கு லாபஸ்தானத்தில் பூமிகாரகன். இப்படி சிறந்த அமைப்புகளோடு சிம்மராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் அற்புதமான யோக பலன்களை தரப்போகிறது. அற்புதமான யோக பலன்களை தருகின்ற கிரக அமைப்புகள். ஆக சிம்மராசிக்கு வியாபாரம், அதாவது வாக்கு, கல்வி, வியாபாரம், வருமானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சூரியன் புதன் கேது. சூரியன் ஒரு அரசு கிரகம். அப்போ அரசாங்க வேலை என்பது உறுதியாக உண்டு. அரசாங்கத்தினால் நன்மைகள் பெறக்கூடிய காலங்கள், கற்ற கல்வியினால் வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலங்கள், செய்கின்ற வியாபாரம் விருத்தி அடையக்கூடிய காலங்கள். புரிஞ்சுட்டு ரெண்டாம் இடத்துல வந்து ஒரு வலிமையான கிரகங்கள் இருந்தால் வருமானங்கள், வாக்கு, கல்வி, வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை சிறப்பு அம்சங்களும் சிறப்பாக இருக்கும். அடுத்து சிம்மராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்த செல்வங்கள், பொன் பொருள் சில வீட்டுக்கு வேண்டிய அனைத்து தேவைகளும் நிவர்த்தியாகக்கூடிய காலங்கள். வீட்டில் பெண்கள் மனைவிமார்களுக்கு ஆசைப்படுறது பூரா வந்து வீட்டுக்கு வந்து சேரும். அது பூரா நீங்கள் தான் செய்ய போறீங்க. இது பூரா அப்படிப்பட்ட யோகமான ஒரு சுக்கிரன் எல்லா வித செல்வங்களையும் பொன் பொருள் செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய இடத்தில், அதே நேரத்தில் 10ஆம் அதிபதியாக மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது நல்ல வியாபாரங்கள் பெறக்கூடிய, தொழில் வியாபாரங்கள், வருமானங்கள், முன்னேற்றங்கள் பெறக்கூடிய நிலையில் இருக்கும். அடுத்து சிம்மராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி இருக்கும்போது உலக வெற்றி, வெளிநாடு பயணம், வெளிமாநிலங்கள் பயணம், வெளிநாட்டு தொழில்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மீதும் ஒப்பந்த தொழில்கள், அக்ரிமெண்ட் மூலம் இப்படி பல தொழில்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சிறந்த இடத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய ஏழாம் இட சனி என்று சொல்லக்கூடிய அது பாதி பலன் தரப்போறதில்லை. சிம்மராசிக்கு பல தொழில்களை வெற்றி பெறக்கூடிய இடத்துல வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. சிம்மராசிக்கு சனி பகவான் பாதிப்பு தரப்போறதே கிடையாது. அடுத்து சிம்மராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு. குருன்னு வீட்டில் ராகு இருக்கும் பொழுது குரு ராகுவால் எந்தவித துன்பங்களும் ஏற்படும் போது, பிரச்சனை ஏற்படும் போது, மேலும் அது ராகு வெளிநாட்டு உறவை ஏற்படுத்தக்கூடிய மற்ற வேறு இன ஜாதி மக்களின் உறவுகள் மூலம் தொழில் வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய நிலைதான் ராகு இருக்கிறார். இது அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். அடுத்து சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது, அது மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் குரு 10ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது தொழில்களில் வியாபாரத்தை அதிகமாக முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வேலை வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வுகள் என்று சொல்லக்கூடிய எல்லாவித யோகங்களும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு சிறந்த அக்டோபர் மாதம் அமைந்திருக்கிறது. 10ஆம் இடத்தில் கேந்திர வலிமையோடு குரு இருப்பது ஒரு சிறந்த ஒரு காலம். எல்லாவித யோகங்களையும் சாதித்துக் கொள்ளலாம். எல்லாத்தையும் சாதிக்க முடியாதெல்லாம் சாதிக்கிற இடத்துல தான் குரு உட்கார்ந்திருக்கார். அடுத்து 11ஆம் இடத்தில் பூமிகாரகன், 4ஆம் இடத்துக்கு வீடு வாசல் சொத்துக்குரியவனும் 9ஆம் அதிபதியும், 9ஆம் அதிபதி என்றால் பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்துக்குரிய செவ்வாயும், 4ஆம் அதிபதி வீடு வாசல் சொத்துக்குரியவனும், பாக்கியஸ்தானத்துக்குரிய பெரிய மனிதர்கள் மூலம் நல்ல ஒரு சொத்துக்களை பெறக்கூடிய காலங்கள், பெரிய மனிதர்கள் மூலம் தொழில் விருத்தி அடையக்கூடிய காலங்கள், லாபஸ்தானத்தில் பூமிகாரர்கள் போய் இடம் வீடு வாசல் சொத்துக்களை லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலங்கள். அப்படிப்பட்ட இடத்துல இருந்து செவ்வாய் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கு. செவ்வாய் லாபஸ்தானத்தில் வாகன யோகம், பூமி இடம் வீடு வாசல் சம்பந்தப்பட்ட நல்ல யோகங்கள், பதவி யோகங்கள், உயர் பதவி யோகங்கள் என்று ஒரு IAS ஒரு IPS என்று சொல்லக்கூடிய இந்த உயர் பதவி யோகங்கள், ஒரு விஓ கிராம அதிகாரியாக ஆகக்கூடிய ஒரு நல்ல யோகங்கள் அத்தனையுமே இந்த சிம்ம ராசிக்கு உண்டு. சரி, இப்போ இந்த அக்டோபர் மாதம் இத்தனை யோக பலன்களும் சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதில் எந்தவித மாற்றமே இல்லை. மேலும் கிரக மாற்றங்கள் ஒன்று வருகிறது. அதாவது பார்த்தீங்க, கிரக மாற்றங்கள் 6/10/2024 புதன் துலா ராசிக்கு மாறுகிறார். புதன் துலா ராசி என்னும் போது சிம்ம ராசிக்கு வந்து 3ஆம் இடம், 3ஆம் இடத்தில் சுக்கிரனோடு சேருவது. மேலும் புதனுடைய வலிமை, புது வியாபாரம், வேலை வாய்ப்பு, வருமானங்கள் அதிகப்படக்கூடிய காலங்கள். அடுத்து 14/10/2024 சுக்கிரன் விருச்சகத்தில் மாறி குருவின் பார்வையில் ஏற்படும் பொழுது, அதாவது 14/10/2024 சுக்கிரன் வந்து விருச்சகத்துக்கு போய் தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய ஒரு யோகமும், அதில் அந்த இடத்திலிருந்து குரு பார்க்கக்கூடிய யோகமும் ஒரு சிறந்த யோகமாக அமையும். அற்புதமான யோகம். தொழில், வியாபாரம், வருமானம், முன்னேற்றங்கள் நல்ல பல மடங்கு பெருகக்கூடிய 4ஆம் இட கேந்திர ஸ்தானம், அதாவது 4ஆம் இடம் ஒரு கேந்திர ஸ்தானம், 10ஆம் இடம் ஒரு கேந்திர ஸ்தானம். இது ரெண்டு கேந்திர ஸ்தானத்துல ஒண்ணுக்கு ஒன்று கிரகங்கள் பார்வை ஏற்படும் பொழுது தொழில் வியாபாரங்கள் சொல்ல முடியாத அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பதவி முன்னேற்றம், வேலை வாய்ப்பு, வருமானங்கள், பதவி உயர்வுகள், வாகன யோகங்கள் என்ற அத்தனை யோகங்களையும் பெறக்கூடிய ஒரு சிறந்த அதிரடி மாற்றத்தை அற்புத யோகமாக இந்த அக்டோபர் மாதம் சிம்ம ராசிக்கு உண்டு. மாற்றமே இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, அடுத்து 23/10/2024 செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்கு 12ஆம் இடத்தில் நீச வர்க்கோத்தமம் பெறுகின்றது. நீச வர்க்கோத்தமம் பெறும்போது 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் நீச வர்க்கோத்தமம் வந்து 12ஆம் இடத்தில் இருக்கும்போது கனவெல்லாம் சொத்து கனவுகளும் வாகன கனவுகளும் சொத்து கனவுகளும் உயர்பதவி கனவுகளும் நினைவாகக்கூடிய அது நடக்கக்கூடிய ஒரு யோகம்தான்.
என்னென்ன கனவுகள், ஒரு நல்ல ஒரு மருத்துவமனை கட்டலாம், ஒரு பெரிய ஹோட்டல் கட்டலாம், பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டலாம். இந்த கனவுல நனவாகக்கூடிய இடத்தில் பூமிகாரன் 12ஆம் இடத்துல வர்றார். நீச வர்க்கோத்தம் உச்ச பலனை செய்யும். இப்படிப்பட்ட சிறந்த யோகங்கள் அக்டோபர் மாத பலன்களாக சிம்ம ராசிக்கு உண்டு. இதில் நான் சொல்லிக்கிட்ட பலன்கள் ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது நடக்கலை அப்படின்னு வேதனைப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் இருக்குது, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க, சரிங்களா? ஆக நாங்கள் நிறைய ஜாதகம் பார்த்தங்க, ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு வேதனைப்பட்டீங்கன்னு இதுக்கு காரணம் இதே தான், ஒன்றே ஒன்று தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டுங்க. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு காரணம் தான். ஏன்னா பிரம்மனால் பிரம்ம வேதத்தில் இறைவனால் உருவாக்கப்பட்ட பிரம்ம வேத சாஸ்திரத்தில் உருவாக்கப்பட்டதான் ஜோதிட சாஸ்திரம். ஆக ஜோதிடம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு இருக்கிறது. ஆக உங்க பிரச்சனை என்ன? கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, குழந்தை இல்லையா, அரசு வேலை கிடைக்கலையா, கொடுத்த பணம் வரலையா, வியாபாரம் விருத்தியாக மாட்டேங்குதா, இல்லை உங்களை மனசில் நினைச்ச காரியம் கூட தடைப்பட்டுக்கிட்டே இருக்கா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, குடும்பத்தில் என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு, கணவன் மனைவி பிரச்சனைகள் என்ன, என்ன செய்வன கோளாறுகள், இதுக்கெல்லாம் நாங்கள் எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்துட்டு எங்களுக்கு ஒன்றுமே நடக்கலை, வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இதுதான் திரும்ப திரும்ப சொல்ல, ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. 18 சித்தர்கள் ரிஷிகளும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி அந்த பிரம்ம வேத சாஸ்திரத்தின்படி உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். அதுல எந்த மாற்றமே இல்லை. கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களிடம் ஒரு நல்ல சந்தர்ப்பம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.